இனி
சேவு சாப்பிட்ருக்கியா நீ?
இனிப்பு சேவு செஞ்சு தரட்டுமா?
இப்போ சாப்பிடுவோமா?
சித்திர வெயில் நம்மள சித்திரவதைப்படுத்துதோ இல்லையோ, அந்த குழந்தைங்களுக்கு ஸ்கூல்ல லீவ் விட்டு ஸ்நாக்ஸ் கேட்டே நம்மள கொடுமைப்படுத்துறாங்க. அப்படி உங்க குழந்தைங்கள ஃபீல் பண்ணா டெய்லி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. என்னதான் நம்ம செஞ்சு கொடுத்தாலும் கடையில தான் வாங்கி தின்னுங்க, அது ஒரு விஷயம். இருந்தாலும் நம்மளும் டிஃப்ரெண்டா ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணி கொடுக்கலாமே. இந்த குட்டியூன் குட்டுக்கெல்லாம் புதுசா ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் டூ கே கிட்ஸா டுவெண்ட்டி கிட்ஸான்னு தெரியல. அதனால நைன்டிஸ் கிட்ஸ் ஸ்நாக்ஸ் தான் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருந்தேன். நாங்க வந்துட்டு இதை சீனி சேவுன்னு சொல்லுவோம், இனிப்பு சேவுன்னு சொல்லுவோம். சில பேர்லாம் சக்கரை குச்சின்னு சொல்றாங்க. எப்படி செய்யறதுன்னு சிம்பிளா சொல்லட்டுமா? கடலை மாவு ஒரு கப்பு, கால் கப் அரிசி மாவு போட்டு உப்பு போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கணும். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த மாவுல சூடா எண்ணெயை காய்ச்சி அதுல ஊத்தி ஸ்பூன் வச்சு கிண்டி எடுத்துக்கணும். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்த பின்னாடி அதுல கொஞ்சமா தண்ணி ஊத்தி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா அதை எண்ணெயில பிழிஞ்சு எடுத்துட்டு சக்கரை பாவு ரெடி பண்ணி அதுல கொட்டி நல்லா கிண்டிட்டே இருந்தோம்னா ஒரு கிறிஸ்டல் மாதிரி ஜீனி வந்துட்டு ரெடி ஆகும்.
நல்லா இருக்கா?
அவ்வளவுதான், சக்கரை குச்சி ரெடி. எடுத்து சாப்பிட்டு பார்த்தா அவ்வளவு டேஸ்டா இருக்கும்.
ஹனி பாப்பா நல்லா இருக்கா?
ட்ரை பண்ணி பாருங்க.